Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கும் காமதா ஏகாதசியில் சர்வ மங்களங்களும் பெற ஸ்ரீ மகாலட்சுமியின் மங்கள ஸ்துதியினை காணப்போகிறோம். முழு நம்பிக்கையுடன் அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ இந்த மந்திரத்தினை ஒருமுறை ஜபித்தாலும் செவிமடுத்தாலும் பலன் உறுதி. மங்களம் தேஹி மகாலட்சுமி சர்வ சௌபாகியதாயினி விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் மகாலட்சுமியை சுமங்கலம். மங்களே மங்களாத்ரே மங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்திம் மங்களேசி மங்களம் தேஹிமே சதா. மங்களம் தேஹி மகாலட்சுமி சர்வ சௌபாகியதாயினி விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் மகாலட்சுமியை சுமங்கலம். மங்களே மங்களாத்ரே மங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்திம் மங்களேசி மங்களம் தேஹிமே சதா. மங்களம் தேஹி மகாலட்சுமி சர்வ சௌபாகியதாயினி விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் மகாலட்சுமியை சுமங்கலம். மங்களே மங்களாத்ரே மங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்திம் மங்களேசி மங்களம் தேஹிமே சதா.